வணக்கம். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் எழுதிய கடிதத்தை தவெக மகளிர் அணியினர் வாலாஜாபேட்டை அரசு பெண்கள் கல்லூரி வளாகத்தில் நின்று மாணவிகளிடம் கொடுத்து விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். இதனால் கல்லூரி முன் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதனை கண்டித்து பாஜக, அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றன. அந்த வகையில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் மாணவிகளுக்கு இது தொடர்பாக கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அதில், அன்பு தங்கைகளே, கல்வி வளாகம் முதற்கொண்டு ஒவ்வொரு நாளும் தமிழகத்தில் தாய்மார்கள், என் அருமை தங்கைகள், பெண் குழந்தைகள் என அனைத்து தரப்பு பெண்களுக்கும் எதிராக நடக்கும் சமூக அவலங்கள், சட்ட ஒழுங்கு சீர்கேடு அவலங்கள், பாலியல் குற்றங்கள் என்று பல்வேறு வன்கொடுமைகளை கண்டு உங்கள் அண்ணனாக மன அழுத்தத்திற்கு, மனவேதனைக்கு ஆளாகிறேன். அதேபோல் யாரிடம் உங்கள் பாதுகாப்பை கேட்பது? நம்மை ஆளும் ஆட்சியர்களை எத்தனை முறை கேட்டாலும் எந்த பயனும் இல்லை என்பது தெரிந்தது. அதற்காகவே இக்கடிதம். எல்லா சூழலிலும் நிச்சயமாக உங்களுடன் நான் உறுதியாக நிற்பேன், அண்ணனாகவும் அரணாகவும். எனவே எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் கல்வியில் கவனம் செலுத்துங்கள். பாதுகாப்பான தமிழகத்தை படைத்தே தீருவோம். அதற்கான உத்தரவாதத்தை நாம் அனைவரும் இணைந்தே விரைவில் சாத்தியப்படுத்துவோம் என கடிதத்தின் மூலமாக தெரிவித்துள்ளார். இந்த கடிதத்தை மாணவிகள் மத்தியில் கொண்டு செல்லும் வகையில் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டத்தில் தவெக சார்பில் வாலாஜாபேட்டை பகுதியில் தமிழக வெற்றிக் கழக மகளிர் அணி நிர்வாகிகள் அறிஞர் அண்ணா மகளிர் கலைக்கல்லூரியில் பயிலும் மாணவிகளிடம் விஜய் எழுதிய கடிதத்தை துண்டு பிரச்சாரங்களாக வழங்கி விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர்.